Tamil பேசும் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய காணொளி இன்றைய தினம் Batticaloa மாவட்டம் சுவிஸ் கிராமம் என்ற இடத்துக்கு தான் வந்திருக்கிறேன். இதோட இரண்டாவது தடவை வந்திருக்கிறேன். எதற்காக வந்திருக்கிறேன் என்றால், ஒரு சிறு தொழில் செய்கிற ஒரு முயற்சியாளரை அறிமுகப்படுத்துறதுக்காக வந்திருக்கிறேன். ஓகேங்க, ரொம்ப நாட்களாக வீடியோ என்னுடைய சேனலில் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இப்போ கடந்த வருடம் தொடர்ச்சியாக வீடியோ வந்து கொண்டிருந்தது. இப்போ குறிப்பிட்ட சில மாதங்களாக, சொல்லப்போனால் இரண்டு மூணு மாதங்களாக தொடர்ச்சியாக வீடியோ போட முடியாத ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டுட்டேன். கவலையாக தான் இருக்குது. இப்போ ஹெல்பிங் வீடியோ எனக்கு பிடிச்சி தான் நான் செய்து கொண்டிருந்தேன். நான் இப்போ ஹெல்பிங் வீடியோ தொடர்ச்சியாக செய்யாமல் இருக்கிறது கவலையாக கவலையாக தான் இருக்குது. ஏனென்றால் அந்த விஷயத்தை நான் பிடிச்சி செய்த நான் என்ன செய்கிறேன், இப்போ காலம் பதில் சொல்லும் எல்லாத்துக்கும். ஓகே, நிறைய விமர்சனங்கள் வந்ததால் இந்த ஹெல்பிங்கை பற்றி, அதனால் எதற்கு என்று செய்யாமல் விட்டுருக்கிறோம். ஓகே, எல்லாம் காலம் பதில் சொல்லும். இப்போ நிறைய பேர் என்னோடய வீடியோஸை மிஸ் பண்ணுவீங்க. இன்றைய தினம் கூட ஒரு கொமெண்ட் ஒன்று வந்திருந்தது, ஏன் வீடியோ போடலன்னு. எனக்கு விளங்குது, இப்போ தொடர்ச்சியாக வீடியோஸ் பார்க்குறவங்களுக்கு கவலையாக தான் இருக்கும். முடிந்த அளவுக்கு நான் வீடியோஸ் எடுத்து போடுறேன். இந்த யூடியூப்ன்றதை விட மாட்டேன் கடைசி வரைக்கும். என்ன சொல்கிற என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. கவலை தான், தெரியும் தானே. பிடிச்ச விஷயத்தை செய்யாமல் இருக்கிறது ஒரு கவலையாக தான் இருக்கும். இப்போ என்ன சொல்லணும்னு சொன்னால், இப்போ இலங்கையில் நிறைய Tamil யூடியூபர்ஸ் இருக்கிறாங்க, தெரியும் தானே. அதில் ஹெல்பிங் யூடியூபர்ஸ் குறிப்பிட்ட அளவான பேர் இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள். எல்லாருக்கும் தெரிந்த விடயங்கள். இப்போ கூட புதிதாக ஹெல்பிங் யூடியூபர்ஸ் எல்லாம் வாராங்க, ரெண்டு மூணு பேர் இப்பயும் வீடியோஸ் போட்டு கொண்டிருக்கிறாங்க, ஹெல்பிங் வீடியோஸ். பழைய ஆட்கள் எல்லாம் விட்டுட்டாங்க. சொல்லப்போனால் புதிதாக வந்தவங்களுக்கும் பழைய ஆட்களுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. புதிதாக வந்தவங்க நிறைய பேர் தெரியாமல் இருக்குது, அவங்களுக்கு பிரச்சனைகள் வர்றது குறைவாக இருக்கும். ஆனால் பழைய ஆட்களுக்கு நிறைய பிரச்சனைகள் வந்ததால் எதற்கு எதற்கு சும்மா பிரச்சனைகள்லாம் வருதுன்னு விட்டுட்டு இருக்கிறாங்க. அதில் நானும் ஒரு ஆள் தானே. எதற்கு நம்ம வீடியோ போட்டாலே நிறைய விமர்சனங்கள் வருது. என்னை பொறுத்த வரைக்கும் Batticaloa மாவட்டத்தில் நிறைய கஷ்டப்பட்டாக்கள் இருக்கிறாங்க. இப்போ ஜஃப்னாவை விட Batticaloa வில் நிறைய கஷ்டப்படுறாக்கள் இருக்கிறாங்க, உதவி தேவைப்படுறாக்கள் இருக்கிறாங்கன்னு எனக்கு தோணுது. இப்போ நான் நிறைய இடங்களை பார்த்துருக்கேன் தானே, எனக்கு தோணுது. ஓகே, ஏதோ ஒரு விதத்தில் பணம் படைத்தவர்கள் அவர்களுக்கு உதவி செய்யுங்க என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். இப்போ நான் கூட பார்த்துருக்கிறேன், வசதியான ஆட்களுக்கு கூட உதவிகள் செய்து கொண்டிருக்கிறாங்க. ஆனால் கஷ்டப்படுற உண்மையிலேயே உதவி தேவைப்படுறாக்களுக்கு உதவிகள் போய் சேருதில்லை. ஏதோ ஒரு விதத்தில் உதவிகள் போய் சேரணும். காலம்தான் பதில் சொல்லணும் எல்லாத்துக்கும். ஓகேங்க, எனக்கு ஒரு பிடிச்ச விஷயத்தை நான் இப்போ தற்போதைக்கு செய்யாமல் இருக்கிறேன். பார்ப்போம் என்ன நடக்குதுன்று. இப்போ அந்த ஹெல்பிங், குறிப்பிட்ட ஹெல்பிங் யூடியூபர்ஸுக்குள்ள நான் ஒரு தனித்துவமான ஆளுன்னு நான் உண்மையிலே சொல்லுவேன், மாற தட்டி நான் சொல்லுவேன். என்னென்னு சொன்னால், ஒவ்வொருவரும் சம்மந்தப்பட்டிருப்பாங்க. ஆனால் நான் ஒவ்வொரு எந்தவித ஒரு ஹெல்பிங் யூடியூபர்ஸ்லையும் சம்மந்தப்படலை. நான் ஒரு தனியாளாக இருந்து ஒரு வருடத்தில் இருபத்தி ஐயாயிரம் கே சப்ஸ்கிரைபர்ஸ் எடுத்துருக்கிறேன்ற ஒரு பெருமையாக நான் சொல்லிக்கொள்கிறேன். நீங்கள் பார்க்கலாம், இப்போ கூட ஒருவரை பற்றி வீடியோ போட்டு சப்ஸ்கிரைபர்ஸ் ஏற்றி வியூவர்ஸ் ஏற்றி கொண்டிருக்கிறாங்க. ஆனால் அந்த பழக்கமே எனக்கு இல்லை.
நான் ungalil oruvan, என்னுடைய பேர் நிதுர்சன். என்னோட முயற்சியால் எனக்கு பார்வையாளர்கள் வரணும், எனக்கு சப்ஸ்கிரைபர்ஸ்கள் கூடணும் என்று அந்த ஒரு மைண்ட் செட் தான் இருந்தது. இப்போ சொல்லப்போனால் ஒரு புதிதாக ஒரு யூடியூபர் யூடியூப் ஆரம்பிக்கிறாங்கன்னு சொன்னால் ஃபேமஸாக இருக்கிறவங்கள பற்றி பேசுவாங்க, அவங்களோட நட்புரிமை என்ன நட்பாக பழகி அவங்களோட வீடியோவில் வர வைப்பாங்க, அல்லது அவங்கள பற்றி பேசுவாங்க, அதானே. ஆனால் நான் அப்படி ஒன்றும் செய்ததே இல்லை. ungalil oruvan நான் தான். என்னோட யூடியூப் சேனலில் என்னுடைய முகம் மட்டும்தான் வந்திருக்கும். என்னை நம்பி இருபத்தையாயிரம் சப் சப்ஸ்கிரைபர்ஸ் வந்திருக்கு. டிக்டாக்கில் நிறைய ஃபாலோவர்ஸ். நான் நினைக்கிறேன் இப்போ ஒரு மூணு மாதத்தில் நான் கட்டாயமாக இரண்டு இரண்டு லட்சம் ஃபாலோவர்ஸ் எடுத்துருவேன். அதே போல் ஃபேஸ்புக்கில் எழுபதாயிரம் கே ஃபாலோவர்ஸ் இருக்கு. உண்மையிலே எனக்கு பெருமையாக இருக்குது, தனி ஒரு ஆளாக இந்த நிலைமைக்கு வந்திருக்கிறேன். அதுலேயும் பாருங்கள், இப்போ நம்ம வந்து வீடியோ போடுறோம், அதற்கு எதிர்ப்பு தரக்கூடிய ஆட்களும் இருக்கிறாங்க. என்னென்னு சொன்னால் வளர்ச்சியை பிடிக்காத ஆட்கள். இப்போ நான் நார்மலாக ஒரு நல்ல விடயத்தை ஃபேஸ்புக்லேயோ டிக்டாக்லேயோ நான் ஷேர் பண்ணினா அதுக்கு பேட் கமெண்ட்ஸ் வருது. இப்போ நான் நினைக்கிறதே தான். இப்போ என்ன பிடிக்காட்டே என்னோட வீடியோஸே தொடர்ச்சியாக பார்க்குறீங்க. சிலாக்கள் இருக்கிறாங்க, என்ன வீடியோ போட்டாலும் அதுக்கு வந்து கமெண்ட் போட்டுருவாங்க, பேட் கமெண்ட்ஸ். அப்போ நான் நினைக்கிறேன் என்னென்னு சொன்னால் என்னோட வளர்ச்சியை பிடிக்காதவங்க. இப்போ நான் ஒரு வீடியோ போட்டால் மற்றாக்கள் போடுறதை விட எனக்கு நிறைய லைக்ஸ்கள் வருது, நிறைய கமெண்டுகள் வருது. அது பிடிக்காதாக்கள் தான். சரி, எனக்கு விளங்குது, எனக்கும் அனுபவம்ன்றது இருக்குது தானே. இப்போ எந்த வளர்ச்சி பிடிக்காதாக்கள் தான் அப்படி செய்கிறாங்க. ஓகேங்க, உண்மையிலேயே நான் நன்றி சொல்லணும், என்னோடய ஃபாலோவர்ஸுக்கு நன்றி சொல்லணும். ஏன்னா நான் ஒரு வீடியோ போட்டு அதை ட்ரெண்டிங் ஆக்குறீங்க. இப்போ ரீசெண்டாக கூட நான் பைக் வீடியோ ஒன்று போட்டேன் நான். அப்போ இப்போ சொல்லப்போனால் ஒரு சில பேருக்குன்னு தெரிஞ்சிருக்கு தானே. இப்போ நான் பெரிய ஃபேமஸ், நான் பெரிய ஆளுனால நான் ஒருபோதும் நான் சொல்ல மாட்டேன். ஓரளவு நிறைய பேருக்கு என்ன தெரிஞ்சிருக்கிறதால என்னோடய வீடியோஸை நிறைய பேர் ஷேர் பண்ணுறாங்க. இப்போ இந்த தம்பி ஒரு தகவலை சொல்கிறாருன்னு சொன்னால் அது சரியான தகவலாக தான் இருக்கணுமென்று நம்பி ஷேர் பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்கில் இந்த பைக் வீடியோ, நான் பைக் ப்ரொமோஷன் வீடியோ நான் போட்டேன் நான். அப்போ அந்த வீடியோவை ஃபேஸ்புக்கில் மூணு லட்சத்தை தாண்டி பார்த்து கொண்டிருக்கிறாங்க. டிக்டாக்கில் இரண்டு லட்சத்தை தாண்டி போய் கொண்டிருக்கு. யூடியூப்பில் இரண்டாயிரத்தி இருநூறு அப்படி போய் கொண்டிருக்க போல். அப்போ நான் சந்தோஷப்படுறேன், நான் தொடர்ச்சியாக வீடியோ போடாமலே இப்படியான வியூஸ் எனக்கு வந்து கொண்டிருக்கு தானே, ரொம்பவே நன்றி. ஓகேங்க, நிறைய பிளானுகள் இருக்குது, அதெல்லாம் எதிர்காலத்தில் செய்யலாம். நான் ஒன்றே ஒன்று மட்டும் தான் சொல்லுவோம். இப்போ என்ன பிடிச்சிருந்தால் என்ன நல்லவனு சொல்லுவாங்க, என்ன பிடிக்கலாட்டி கெட்டவனு சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் நல்லவன் தான், அதை நான் சொல்லிக்கொள்கிறேன். யாருக்கும் நான் தீங்கு நினச்சதே இல்லை. நான் நினச்சிருந்தா நிறைய விடயங்கள் நான் செய்திருக்கலாம். பணம் தான் முக்கியம் என்று சொன்னாலும் நிறைய விடயங்களை நான் என்ன என்ன சொல்கிற தவறுதலான முறையில் நான் வந்து பணம் சம்பாதிச்சிருக்கலாம். ஆனால் நான் அப்படி நான் செய்ததும் இல்லை. அதான் பணம் மட்டும் முக்கியம்ன்றது இல்லை, மரியாதை வேணும். என்ன நம்மளை பிடிச்சவங்களை நம்ம சந்தோஷப்படுத்தணும். ஓகேங்க, இப்போ தொடர்ச்சியாக வீடியோ எடுக்காததால் இந்த பேசுகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. எல்லாம் தொடர்ச்சியாக செய்யும் போது தான் அப்படியே ஃபேமிலியாக இருக்குன்னு தானே. ஓகே, கொஞ்சம் தடுமலாகவும் இருக்குது, இருமலும் தடுமலாகவும் இருக்கிறதால கொஞ்சம் பேசுகிறது கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்குது. ஓகேங்க, நான் மீண்டும் மீண்டும் சொல்கிறேன், எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ச்சியாக வீடியோ பார்க்குறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. நான் வந்து எந்தவித கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணுறதும் இல்லை. டிக்டாக், ஃபேஸ்புக் எல்லா சமூக வலைத்தளத்தில் டிக் பண்ணுறதில்லை. அப்படி இருந்த போதிலும் தொடர்ச்சியாக எனக்கு கமெண்ட் பண்ணுறவங்களும் என்னோடய வீடியோஸை ரீபோஸ்ட் பண்ணுறவங்களும் இருக்கிறாங்க. நான் யோசிக்கிறது அவங்களுக்காக நேரடியாக நான் எதுவும் செய்ததில்லை. ஆனால் நல்ல நல்ல வீடியோஸை நான் கொடுக்கணும், தொடர்ச்சியாக வீடியோஸ் கொடுக்கணும். நான் நினைக்கிற உண்மையிலே நான் வந்து நல்ல நல்ல வீடியோஸ் கொடுத்தா என்ன அடுத்த கட்டத்தை கொண்டு போவாங்க நிறைய பேர். இப்போ நான் ஹார்ட் ஒர்க் பண்ணி என்ன நல்ல நல்ல வீடியோஸ் கொடுத்தா நான் இன்னொரு ரேஞ்சுக்கு போவேன். ஓகே, முடிந்த அளவுக்கு நான் முயற்சி செய்வேன். மீண்டும் ஒரு முறை நான் சொல்கிறேன், என்னோட முயற்சியால், தனி முயற்சியால் யாரோட சப்போர்ட்டும் எனக்கு கிடைக்கல. பார்வையாளர்களை சப்போர்ட் தான் எனக்கு கிடைச்சதே தவிர யாரோட ஃபேமஸானாக்கள சப்போர்ட்டும் கிடைக்கல. நான் அப்படி எதிர்பார்த்ததும் இல்லை. என்னோட முயற்சியால் ungalil oruvan, என்னுடைய பேர் நிதுர்சன், என்ன முயற்சியால் தான் எவ்வளோ ஃபாலோவர்ஸை நான் எடுத்திருக்கிறேன். இப்போ நான் ஓரளவு தெரிகிற அளவுக்கு இருக்கிறேன்னு சொன்னால் பார்வையாளர்களை உங்களை தான் இப்போ என்ன நம்பி என்னோட முகத்தை பார்த்து இப்போ சப்போர்ட் பண்ணுறீங்க தானே, அதுக்கு ரொம்பவே நன்றி. ஓகேங்க, இன்றைக்கு வந்த விஷயத்துக்கு வருவோம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன், டிஎஸ் ஆஃபீஸ் மூலமாக முயற்சியாளர்களை தெரிவு செய்து இப்போ நான் வீடியோ போட்டு கொண்டு வரேன். அவங்களுக்கு முடிந்த அளவுக்கு ஆதரவு கொடுங்க. ஓகே, இப்போ நான் ஏற்கனவே சில பேர் அறிமுகப்படுத்திருக்கிறேன். அதில் இவங்களும் ஒரு ஆள். அக்காட வீடு தான். அக்கா குறிப்பாக தயிர் தயிர் சட்டி என்று சொல்லுவாங்க தானே, அது விற்பனை செய்து கொண்டிருக்கிறாங்க. அக்கா வணக்கம், வாங்கல. ம் இப்போ அக்காவை நான் முதல் முதலாக சந்திச்சது அந்த கண்காட்சியில் சந்திச்சேன். நான் மைக் ஒன் பண்ணுறேன், கிளியராக இருக்கா? பேசுவோம் சரியா அக்கா? தொடர்ச்சியாக பேசுவோம். அக்காவோட பேர் என்ன?
ஏரவமுத்து லாலினி.
ஆ, இது சுவிஸ் கிராமம். எந்த இடம்? சுவிஸ் கிராமம் தானே?
சுவிஸ் கிராமம்.
சுவிஸ் கிராமம். சரி அக்கா, அப்போ நீங்கள் ஒரு முயற்சியாளர், சிறு சிறு தொழில் செய்து கொண்டிருக்கிறீங்க. எப்போ ஆரம்பிச்சீங்க இந்த தொழிலை?
நாலு வருஷமாக செய்து கொண்டிருக்கேன்.
நான்கு வருடங்களா செய்கிறீங்க.
ஓ
ஆ, அப்போ நிறைய அனுபவங்கள் இருக்கு. வியாபார அடிப்படையில் நிறைய அனுபவங்கள் இருக்குமென்னு நம்புகிறேன். இதில் நோக்கம் அப்படித்தானே அக்கா, உங்களோட வியாபாரத்தை அதிகப்படுத்தணும்னு.
ஓ ஓ
இப்போ உங்களை நான் இப்போ வீடியோ மூலமாக இப்போ என்னோட பார்வையாளர்களை அறிமுகப்படுத்த போகிறேன். அப்போ அவங்க பார்த்து தேவைன்னு சொன்னால் இதுகளை வாங்குவாங்க. இப்போ தயிர், உணவுப் பொருள், உணவு உற்பத்தி என்று சொல்லலாம்.
ஓ
சரி, இப்போ நான்கு வருடங்கள் எப்படி அக்கா போகுது உங்களோட இந்த பிஸ்னஸ் எப்படி போகுது?
பிஸ்னஸ் கொஞ்சம் இந்த கடைகளுக்கு தானே போடுறோம்.
ம் ம் ம்
ஆர்டர் தந்தாங்கண்டா செய்து கொடுப்பேன். அடுத்தது கடைக்கு போடுறேன்.
ம் இப்போ ஏன் அக்கா இப்போ நீங்கள் ஏன் இப்போ இந்த முயற்சியில் இறங்கினீங்க?
எனக்கு அப்படி செய்யணும், இப்படி சின்ன இதுகள் கஷ்டம் அது உண்டு.
இப்போ பொருளாதார கஷ்டத்துல இருந்து இல்லை ஒரு பொழுது அப்படி இல்லை தானே பொருள்?
அப்படி பொழுதுபோக்குன்னு இல்லை, எனக்கு இது இப்படி இதுகள் செய்கிறது சரியான விருப்பம்.
ம். ஆ
அந்த இதில் இப்போ இப்படி வந்து எடுத்து செய்வோம்ன்றோட்டு. அடுத்தது நாம் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் உன்னிச்சதானே.
ஆ ஒன்றுச்சு.
ஓ அந்த ஒன்றைக்கு அங்கே பக்கம் இருக்கக்குள்ள இது எனக்கு சின்ன வயதுல இருந்து ஆசை.
ம்.
அதால் இங்கே வச்சு
ஆ அப்போ உங்களுக்கு ஒரு தெரிஞ்ச விஷயத்த நீங்கள் செய்கிறீங்க. நான்கு வருடங்களுக்கா செய்கிறாங்க. இப்போ எப்படி போகுது அக்கா? இப்போ நான்கு வருடத்தில் முன்னேற்றம்ன்றது இருக்கா?
முன்னேற்றம் என்ன இருந்த அப்படி
என்னென்ன சவால்கள் அப்போ முன்னேற்றம்ன்றது இல்லையா?
இல்லை,
ஒரு இப்போ லாபங்கள் வருது தானே?
லாபம் வருது. நீ குடும்ப செலவு அந்த இது எல்லாம் இருக்குதானே, அந்த இதால் ஓ
ம் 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 அதனால் அப்படி இருக்கு என்ன?
ஓ ரிட்டனும் வரும் நம்மளுக்கு.
இப்போ ரிட்டர்னும் வரும்.
இப்போ எல்லாம் போகுமெண்டு இல்லை தானே கடை.
ம். முதலாவது இதில் என்னென்ன சவால்கள்னா என்னென்ன பிரச்சனை இப்போ சொல்லுங்க. இப்போ ஈஸியாக ஒன்றும் இருக்கிறது இல்லை தானே? என்னென்ன இது? அதான் இப்போ சொல்லப்போனால் உங்கள்கிட்ட மாடு இருக்கா? இல்லை, மாடு இல்லை, விலைக்கு தான் வாங்குற.
மாடு இல்லை, நான் பா விலைக்கு தான் வேண்டுறேன் பால்.
அதே போல் இந்த சட்டியும் விலைக்கு தான் வாங்குறது.
சட்டியும் விலைக்கு தான் வேண்டுறேன்.
ஆ ஆ முப்பது ரூபா.
ஒரு சட்டி முப்பது ரூபா. இப்போ ஆயிரம் சட்டி இறக்குனாண்டா முப்பதாயிரம் ரூபா வேணும்
ம். ஆ முப்பதாயிரம் ரூபா வேணும் சட்டைக்கு.
வேணும் சட்டிக்கு ஆயிரம்.
ம்
அது இங்கே கொண்டு வந்தால் தருவாங்க.
ம்
அங்கே போனால் அங்கே இல்லை. அது உங்க நம்ம கோல் அடித்தா ஒரு மாதத்துக்கு முதல்ல இருந்து கோல் அடிக்கணும், ஆன்சர் இல்லை.
ம். அப்போ ஒரு சட்டை முப்பது ரூபா முடியுது என்ன?
முடியுது ஒரு சட்டி தாரண்டா.
இங்கே வந்து கொண்டு சாரண்டா அவங்க. ஆ எங்கே இருக்கிற நீங்கள்?
அந்த இதால்
எங்கே எடுக்கிற அந்த சட்டி?
குருநாகர்லேருந்து எடுத்து கொண்டு வரோம்.
இங்கே Batticaloa இல்லையா?
Batticaloa இல்லைன்னு சொல்கிறாங்க. இது இல்லை, நான் வேறு ஊர்ல எல்லாம் விசாரித்தேன் நான்.
ஆ ஆ ஏறாவூர்லலாம் இல்லை என்ன? ஆ பாருங்க, இந்த தயிர் சட்டியில் ஒரு விலை முப்பது ரூபா முடியுது. அதுவும் விலையாக தானே இருக்கு. அப்போ எப்படி அதெல்லாம் எடுக்கிறதெல்லாம் எப்படி? நீங்கள் தானே அப்போ நீங்கள் ஒரு தனிநபராக தானே இல்லை உதவிக்கு யாரும் இருக்கிறாங்களா?
ஓ உதவிக்கு என்னோட எனக்கு ஒருத்தரும் இல்லை.
ம்
நான் தான் அந்த எல்லா இது வேண்ட முயற்சி தான் எல்லாம்.
ம்.
முதலாவது இது செய்ததே வட்டிக்கு காசு வாங்கித்தான் நான் இந்த தொழிலை ஆரம்பித்தேன். நான் ஒருத்தரும் வந்து எனக்கு இந்த உதவி செய், இந்த இதை இப்படி செய் அப்படி செய்யன்னு இல்லை.
தொழிலே ஆரம்பிச்சேன். ம்.
என்னால் எனக்கு தோன்றதுன்னு தான் நான் செய்தேன். நான் நான் இந்த முன்ன முன்ன சட்டி எடுக்க எங்கே போகிறேன் என்ன செய்கிறேன்னு தெரியாமல் இருக்கு.
செய்த நீங்கள்.
மன்னம்பட்டி பாலத்துக்கிட்ட தான் முதலாவது போய் இறங்குன்னா எனக்கு சிங்களமும் தெரியாது ஒன்றும் தெரியாது.
ஆ ஆ.
போய் இறங்கி நின்று பார்த்தேன். என் என்னத்தை கதைக்கிறேன்னு ஒரு கடை இருந்தது. அந்த கடையில் போய் கேட்டேன். அவன் சொன்னாங்க நீங்கள் கதைக்கிற விளங்குமண்டு. அப்போ நான் அவடத்தை நிற்காங்க, நீங்கள் டவுனுக்கு போங்கண்டு.
ம்
அப்போ டவுனுக்குள்ளே அவடத்தை இருந்த பஸ்ஸில் போய் கேட்டேன், இப்படி சட்டி எடுக்க வந்தேன் நானுண்டு.
ம்
திரும்ப அதே இடத்துக்கு இந்த பயத்தில் இந்த கடை இருக்கா என்னன்றதை பார்த்து கொள்ளலை.
ம் ம் ம்
நான் அதே இடத்துக்கு அனுப்பி விட்டு சொன்னாங்க, அங்கே தான் அவங்க தயிர் போடுறாங்க, அங்கே போய் எடுங்கன்னு சொல்லி.
ம் ம்.
அப்புறம் அவங்கள்ட்ட வந்து தான் சட்டி எடுத்து நூறு சட்டி பஸ்ஸில் போட்டுட்டு வந்தேன் நான். வந்து அவங்க நம்பர் தந்தவங்க தந்துதான் அதுக்கு பிறகு தான் இந்த சட்டி எனக்கு வருது.
அவங்க தான் நம்ப தந்தவங்க. ம்
நான் கால் பண்ணால் இப்போ இப்பான்னு சேர்ந்தா இந்த வெசாக் டைம் தானே, அந்த இதால் இப்போ கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது எனக்கு.
ம். ஆ இப்போ கஷ்டமாக இருக்கு. இப்போ எப்படி போகுதா அப்போ? அதான்.
ஓ இப்போ தயிர் நீ வாரது கோவில் விரதம் அந்த டைமில் போவோம்.
ம்
அப்புறம் பதினோராம் மாதம் இருந்து பதினொன்று பன்னிரெண்டு ஒன்று மழை காலத்தில் இல்லை.
மழை காலத்துல கொஞ்சம் இல்ல என்ன?
அதுக்கு நான் வேறு ஏதோ அந்த மாவு அது இது இப்போ அங்கால இது அப்போ மாவு அந்த இதுகள் செய்து பேக் பண்ணி போடுவோம்ன்ற மாதிரி இருக்கேன்.
ம், ம், ம். ம்.
என்ன இந்த இந்த மெடிக்கல் எல்லாம் எடுத்து வச்சிருக்கேன், லைசன் மெடிக்கல் எல்லாம் இருக்குது எனக்கு.
எடுத்து வச்சிருக்கிறீங்க. ஆ. அதுதானே. இப்ப இப்ப நார்மலா இப்ப நம்ம கடைகள்ல போயிட்டு தயிர் ரெண்டு கேட்டா அ தூக்கி தருவாங்க. ஆனா அது அந்த அத என்ன தயாரிச்சு விக்கிறவங்களோட சிரமத்தை ஓ!
அதை தயாரிக்கிறது பெரிய ஒரு இது. ஏண்டா இப்போ எனக்கு பிஹெச் எந்த என்னோட வீட்டை வந்து கொண்டிருப்பாங்க.
வந்து கொண்டிருப்பாங்க.
நான் பார்க்குற இடங்கள் என்ன வாடகை வீடு, எனக்கு சொந்த வீடு இல்லை, சொந்த வீடெல்லாம் இல்லை.
சொந்த வீடு எல்லாமே இல்ல. கணவர் இருக்கிறாரு தானே?
அவர் இருக்காரு தான், அவர் பால் எடுத்து கொண்டு வந்து தாரவர் உதவி.
அவர் என்ன வேலை செய்றாரு? உங்களுக்கு உதவியாக இருக்கிறார்.
ஓ அவர் பால் பால் அங்கே கொடுத்து போட்டு எனக்கு எடுத்து கொண்டு வந்து தருவார்.
அவரு வேற வேலைக்கு போறாரா? ம். பிரதானமான தொழில் இதுதான்.
ஓ மூன்று பிள்ளைகள் இருக்கிறாங்க.
பிரதானமான தொழில் இதுதானே என்ன?
இதுதான் எங்கிறது, இதுதான் அவ அதை செய்து கொண்டிருக்கேன்.
ம்.
நீ அந்த இதுகள் எல்லாம் நீ கோட்ஸு அந்த இதுகளெல்லாம் வரும் எனக்கு.
ம். அதான் உணவு பொருள்ன்றதால கொஞ்சம் சுகாதார
அப்படி உணவு தான் எனக்கு. அதை தான் நான் இப்போ டிஓ சப்ஸில் எங்கே ஆயிடுச்சுன்னா என்ன வேணுமென்று கேட்டாங்க. நான் அது எனக்கு மேசை இல்லாமல் இருக்குது, பெரு வச்சு கீழே வச்சு நிலத்துல எல்லாம் வச்சு செய்யலை.
ஆமே சார். ம். அப்ப இது வாடகை வீடு என்ன?
அடுத்து எனக்கு இந்த சட்டி, ஓ வாடகை வீடு, சொந்த வீடு இது அரசாங்க உத்தியோகம், அதுதான் வாடகை வீடு.
ஆ. அரசாங்கத்தால. ஆ.
பதினோரு வருஷமாக இருக்கேன் நீங்கள்.
இங்க இருக்கிறீங்க.
ஓ
அதான் இப்ப என்னன்னு சொன்னால் அதான். ஆ இப்ப நீங்க ஒரு சிறுதொழில் முயற்சியாளர்ன்னு சொன்னால், இப்ப இதுல எவ்வளவு சவால்கள் இருக்குமே. இப்ப நம்ம இந்த தயிரெல்லாம் வந்து இப்ப நம்ம கடையில வாங்கும்போது, இப்ப நம்ம வாங்கக்குள்ள இலகுவா இருக்கு.
ஓ ஓ
அதுக்கு பின்னால அவங்க நீங்க தயிர் எடுத்து, இப்ப சொல்லப்போனால் தெரியல சிலாக்கள் அ பெரிய அளவுலயும் செய்வாங்க, சிறிய அளவுலயும் செய்வாங்க என்ன.
ஓ ஓ அதுதான்
இப்ப அநேகமா பெரிய கடைகள் எல்லாம் பெரிய அளவுல செய்றவங்க தான் இப்ப தொடர்ச்சியா கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கும்.
கொடுத்து கொண்டிருக்கேன்.
அதுக்குள்ளேயும் நிறைய போட்டிகள் இருக்கும் தானே.
அப்படி இருக்குது எனக்கு.
இப்ப உங்கள விட பத்து ரூபா விலை குறைவா இருக்கிறவங்க தான் கடைகள எடுப்பாங்க.
நான்
அப்படி அதே என்ன சொல்ல போறீங்க அத பத்தி?
இருக்கிறாங்க. அப்படி என்னக்குள்ள இன்றைக்கு நான் தயிர் வச்சேன்னு சொன்னால் நாளைக்கு தயிர் இல்லாட்டி அது இந்த கடை போயிடும் எனக்கு.
ம். போட போயிரும் என்ன?
த ஏண்டா இப்போ தயிர் இல்லாட்டி இன்னும் வந்து கேட்கக்குள்ள வைங்கன்னு தான் சொல்லுவாங்க.
ம். ஆ.
அப்படி அப்படியான இதெல்லாம் இருக்குது.
அப்படி அப்படி.
அதால தான் நான் பயப்படுறேன். எனக்கு இந்த சட்டி தான் பிரச்சனை எனக்கு.
ம். சட்டி இங்க இல்லாம இருக்கு என்ன?
இங்கே இல்லைன்றாங்க.
அப்ப சட்டி பாருங்க, இந்த இருக்கிற சட்டி இத சொல்லணும்.
இந்த இருக்கு சட்டி, இந்த சின்ன சட்டி தான், அது பெருசு.
இந்த இருக்குன்னு இந்த இந்த அளவு தானே. இந்த சட்டி Batticaloa ல இல்லையா மக்கா? முடிந்த அளவுக்கு முயற்சி செய்து பார்த்தேன். Batticaloa ல இல்ல.
ஏறாவு எல்லாம் இங்கே எல்லாம் பார்த்தேன் நான். இவங்க சொல்கிறாங்க குருநாகலையும் சொல்கிறாங்க, அம்பாறையும் சொல்கிறாங்க எனக்கு.
ம். ம். இந்த சட்டி இப்ப Batticaloa ல இல்லையாம்.
ஓ
ஆ இப்ப எனக்கு தெரிஞ்ச ஒரு இடம் ஒன்று இருக்கு. அதுல களி எடுத்து அங்க சிட்டி விளக்கு தான் செய்றாங்க. ஆனா அந்த களி வளம் நிறைய இருக்கு அங்க. ம் முடிந்தால் அவங்களும் இப்படி செய்யலாம். நான் அவங்களோட பேசி பார்க்கிறேன் என்ன. இப்ப இந்த வீடியோல ஏன் சொல்றேன்னு சொன்னால், இந்த சட்டி இப்ப Batticaloa ல யாராவது தயாரிச்சு கொண்டிருக்கீங்கன்னு சொன்னால், இப்ப அக்காவுக்கு தேவைப்படுது.
ஓ
அக்கா வந்து தேவையான அளவுக்கு எடுப்பாங்க. அப்ப அங்கிருந்து எடுக்கிறத விட இங்க கு- குறைவான விலைக்கு எடுக்கலாம்.
குறை விலைக்கு தரும்.
முப்பது ரூபா முடியுதுன்னு சொன்னா, சொல்லப்போனா இப்ப Batticaloa னா ஒரு பதினஞ்சு ரூபா பத்து ரூபாய்க்கும் எடுக்கலாம் என்ன?
ஓ எடுக்கலாமோ?
எடுக்கலாம். அப்ப இந்த சட்டியை வந்து யாராவது தயாரிக்கிறீங்கன்னு சொன்னால் Batticaloa வில் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். இந்த வீடியோவில் கடை நம்பரை கட்டாயமாக நான் போடுவேன், தொடர்பு கொள்ளலாம். அ- அல்லது இப்போ கழிவளம் இருக்கிறவங்க இப்படியான சட்டிகளையும் செய்யலாம். என்ன இப்போ எனக்கு தெரிஞ்ச ஒரு உடம்புன்றைக்கு நான் அவங்கள்ட்ட சொல்லி பார்க்குறேன்.
ஓமாம்.
ஏற்கனவே ஒரு வீடியோ ஒன்று போட்டிருக்கேன் தானே, இந்த சிட்டி விளக்கு செய்கிறவங்க அவங்க இப்படியானதையும் செய்யலாம். தெரியல இப்படி எப்படி செய்கிறேன்னு பேசி பார்க்கலாம். அப்போ கட்டாயமாக தொடர்பு கொள்ளுங்கன்னு.
ஆ.
அக்காவுக்கு இந்த சட்டி எடுக்கிறதா சிரமமாக இருக்கு.
சட்டி தான் எனக்கு பிரச்சனை.
ம்.
சட்டி இருந்தால் எனக்கு
போதிய அளவான சட்டி இப்போ இல்லாட்டி இப்போ நீங்கள் கடைகளுக்கு கொடுக்கக்கூடிய மாதிரி வராதுதானே. இப்போ அதானே இருக்கு.
வேறு அதுதான் இப்போ எனக்கு இப்போ இவ்வளவுதான் சட்டி.
இப்போ இவ்வளவுதானா பெரிய?
இப்போ முக்கியமான கடை ஒன்றுக்கு நாளைக்கு போடணும். மற்ற கடைக்கெல்லாம் தயிர் என்ன செய்கிறேன்னு தெரியாமல்
ம். இப்போ இந்த தொழிலுன்றது இப்போ உங்களோட வாழ்க்கையை கொண்டு இப்போ நீங்கள் பிரதானமான தொழில் இது என்னன்னு சொல்கிறீங்க, உங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கு ஏற்ற மாதிரி வருமானம் வருதா?
ஓ வருது எனக்கு. நீ அவங்களும் பால் விற்றுட்டு கொண்டு வர நீ எனக்கும் எந்த குடும்ப இதுக்கு போகுது அந்த இதாக இல்லாமல்.
ம். ம். குடும்பத்துக்கு போகுது. முக்கியமாக இந்த சட்டி இருந்தால் தான் இன்னும் உங்களோட இதை அரி அதிகரிக்கலாம்.
ஓ
அப்போ இந்த வீடியோவில் இப்போ அதையும் நம்ம கேட்டு இப்போ இப்போ நான் என்னோட நோக்கம் வந்து உங்களோட தயாரிப்பை வந்து நிறைய பேருக்கு தெரியப்படுத்துறது. ஆனால் இதில் ஒரு சிக்கல் ஒன்று இருக்கு. என்ன உங்க இப்போ அதை கொஞ்சம் தயாரிக்கிறது கூட சட்டி இல்லாமல் தானே இப்போ பாலை வாங்கி அதை என்ன தயிராக மாற்றி இந்த பட் இந்த சட்டி தானே முக்கியமானது.
சட்டி இல்லை. ஓ ம். பட் முக்கியம் சட்டி தானே எனக்கு முக்கியம்.
ஆ அதான் அந்த வீடியோ பார்த்து யாராவது தொடர்பு கொள்கிறாங்கன்னு பார்ப்போம். இப்போ நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்கக்கா? விலைகள் எல்லாம் ஒரே அளவு தானே என்ன?
விலை வந்து இருநூற்றி எண்பது ரூபா சட்டிக்கு அடிக்கிறேன் தயிர்.
ம். ம். ம்.
கடைக்கு இருநூற்றி இருபதா போடுறேன்.
ஆ ஓகே.
முப்பது ரூபா உங்களுக்கு.
இந்த அரிக்கா கடை நம்பர் என்ன?
ஓ
பேர் என்ன? எரும் எருமை தயிர் தானே?
இல்லை பரிசி பரிசி தெருமை தயிர்.
பரிசு தண்டா?
ம ஓ ஓ இருநூற்றி ஐம்பது.
ஆ உங்களோட அதான். ஆ ஓகே ஓகே உங்களோட பேர். ஆ இருநூற்றி ஐம்பது ரூபா. ம். இப்போ தேவையான இப்போ இந்த வீடியோ பார்க்குறவங்க கூட உங்களோட தேவையான இருந்தால் தானே நீங்களும் கொடுக்கலாம்.
ஓ ஓ
என்ன இந்த வீடியோ பார்த்து ஒருவங்களோட கடைக்கு தயிர் இந்த அக்கடை இந்த எடுப்போம். இப்போ சொல்லப்போனால் இப்போ இடத்த சொல்கிறதுக்கான காரணமும் அதுதான்.
ஓ
இப்போ Batticaloa வில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அறிமுகப்படுத்தப்படலாம். இப்போ இது சுவிஸ் கிராமம். சொல்லப்போனால் ஊரணிங்க பக்கத்தில் தானே, ஊரணிங்க பக்கத்தில் இருக்கு.
ஓ ஒரு
முடிஞ்ச அளவுக்கு சட்டியை முதலாவது எடுக்கணும். அதுக்கு பிறகுதான் இந்த தொலைபேசி எடுத்தாங்கன்னாலும் அவங்களுக்கு கொடுக்கலாம். என்ன ம் அடுத்த இதெல்லாம் வச்சிருக்கிறீங்க என்ன?
ஓ ஓமோ
நம்ம கட்டாயமாக வீட்டில் இருந்து செய்கிறாங்கன்னு சொன்னால் லைசன்ஸ் லைசன்ஸ் தானே இது?
ஓமோ
ம் எல்லாமே இருக்குது.
மெடிக்கல்.
ம் இப்போ நீங்கள் இப்போ நான் வந்தால் ஏதாவது சொல்லணும், முக்கியமான விடயங்கள் ஏதாவது சொல்லணுமென்று இருந்தீங்களா? அப்போ நான் கேட்காத எதுவும் இருக்கா?
ம். அதான் விலை இருநூற்றி ஐம்பது ரூபா.
ஆ.
இந்த இடத்துல அக்காட பேர் என்ன?
ஏராமத்து லாலினி.
ஓ, லாலினின்னு.
ஆ.
லாலினி அக்கா செய்து கொண்டிருக்கிறாங்க. இப்போ Batticaloa வில் இருக்கிறவங்க தயார் தேவைப்படுன்னு சொன்னால் அக்கா தொடர்பு கொள்ளலாம். என்ன இப்போ கடைகளுக்கு கட்டாயமாக எடுப்பீங்க.
ஆ.
புது கடைகள் யாராவது திறக்கிறாங்கன்னு சொன்னால் அவங்க எப்படி தொடர்பு இலக்கங்கள் எங்கே தயிர் எடுக்கலாம்ன்ற மாதிரி சர்ச் பண்ணி கொண்டிருப்பாங்க.
ஓ.
அப்போ இந்த கடை நம்பரை நீங்கள் பயன்படுத்தலாம். என்ன சொல்ல போகிறீங்க? அதான் என்னோட வந்தால் ஏதாச்சும் சொல்லணுமென்னு இருந்தீங்களா? அதான் விஷயங்கள் முடிஞ்சானே. இப்போ நீங்கள் சொல்கிற விஷயங்களை வச்சா நானும் கதைக்கலாம், மக்களுக்கும் தெரியப்படுத்தலாம், புரிய வைக்கலாம்.
ஓ.
என்ன எதுவும் இருக்குதா? சந்தோஷமா வந்து வீடியோ எடுத்தது சந்தோஷம் தானே?
ஓ, நீங்கள் சந்தோஷம்.
ஆ சரிதானே அக்கா?
ஓ. ஓ.
அதான் எனக்கு கவலையாக இருக்கு என்ன, இப்போ அக்காவுக்கு முயற்சி இருக்கு, ஆர்வம் இருக்கு, ஆனால் அந்த இந்த சட்டின்றது இல்லாததால கொஞ்சம் நார்மலாக போய் கொண்டிருக்கு என்ன. அப்போ முடிந்த அளவுக்கு சட்டி இப்போ நம்ம எத்தனை எடுத்தாலும் பாலுக்கு ஏற்ற மாதிரி போய்கொண்டே இருக்கும்.
பாலோ இந்த சட்டி நான் பால் காய்ச்சுற சட்டி தானே.
பாலுக்கு ஏற்ற மாதிரி உங்களோட இந்த விநியோ விநியோகம்ன்றது
சட்டி நூற்றி ஐம்பது சட்டி நூறு சட்டி என்று போடுவேன்.
ஒரு நாளைக்கு.
ஓ, வெள்ளிக்கிழமை வந்து நூற்றி ஐம்பது போடுவேன்.
ம் ம்
மற்ற நோம மற்ற நாளில் நூறு எழுபது அப்படி போட்டு கொண்டு போவேன்.
ம் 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 அப்படி இப்போ இந்த கிராமத்துல இருந்து வந்து வாங்குவாங்க நேரடியாக வந்து வீட்டை.
ஓ, கால் பண்ணி கேட்பாங்க.
ஆ ஆ அப்படியும் கொடுக்கலாம் என்ன?
அவங்க சட்டி கேட்க மாட்டாங்க பெருசாக. ஓ, யாழ்ப்பாணத்துக்கு போகிறதுக்கெல்லாம் பானையில் பெரிய பானையில் போட்டு கொடுக்குறோம் நான்.
பானைகள் அப்படியும் கொடுக்குறீங்க, அப்படியும் செய்து கொண்டிருக்கிறீங்க.
ஓ, கொடுப்போம். ஓ, கால் பண்ணி சொல்லுவாங்க, எங்களுக்கு இத்தனை ஒத்தலில் ப தயிர் போட்டு தாங்கன்னு சொன்னோடனே நான் வேறு ஊருக்கு போகிற பானை வாங்க வேண்டி கொண்டு போட்டு கொடுக்குறோம்.
ஆ பானை வாங்கி கொடுக்கறது. ஆ ஓகே. அடுத்ததக்கா தான் சொல்லப்போனால் இப்போ நிறைய பேர் இப்படித்தானே இப்போ கஷ்ட நிலைமை இருக்கிறவங்க சிறு தொழில் ஆரம்பித்து அவங்களால முடிஞ்ச முயற்சியை போட்டு அவங்களோட வாழ்க்கையை கொண்டு போகிறாங்க தானே.
ஓ. ம்.
அப்போ நீங்களும் ஒரு முயற்சியாளர், அதை பாராட்டணுமே என்ன. இப்போ மற்ற முயற்சியாளர்களுக்கு நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க? இப்போ ஏன்னா நீங்கள் நாலு வருடம் செய்கிறீங்க தானே, விடாமல் இது அப்படி விடாமல் செய்கிறீங்க, என்ன செய்ய போகிறீங்க?
ஓ.
இப்போ உங்களோட கிராமத்தில் கூட இன்னொரு ஆட்களும் செய்கிறாங்க, அவங்க பத்து பேரை வச்சு செய்கிறாங்க.
ஓ.
ம் அப்படி அப்படி ஒரு ஒரு ஆர்வம். சில பேருக்கு இந்த இப்போ சொல்லப்போனால் இப்போ விதவை பெண்கள் அல்லது சில கஷ்டப்பட்ட ஆட்களுக்கெல்லாம் அந்த நுழைச்சென்றது இல்லை.
ஓ.
என்னை பொறுத்த வரைக்கும் அதுதான் சில பேர் கேட்குறாங்க. இப்போ வீட்டு வேலைக்கு தான் அநேகமான பேர் போகிறவங்க என்ன, வீட்டு வேலைக்கு போவாங்க, அங்கே சம்பளம் காணும்.
ஓமாம்.
ஆனால் இப்படியும் செய்யலாம் தானே, இப்படி செய்தும் வாழ்க்கையை கொண்டு போகலாம்.
ஆ. ஓ.
அதை விட இது சிறப்பானதாக அமையும் இந்த சிறு தொழில் செய்கிறன்றது என்ன.
ஓ.
ஒரு மனசுக்கு கொஞ்சம் சந்தோஷமா இருக்குன்னு மற்றவங்கிட்ட கையேந்தாம நம்மளோட ஒரு உழைப்பால நம்ம வாழ்கிறோம் என்று.
சந்தோஷம். கையேந்த தேவையில்ல.
அது அப்போ என்னட்ட கூட நிறைய பேர் உதவி கேட்டிருப்பாங்க, வீட்டில் வந்து சும்மா இருப்பாங்க என்ன, வீட்டில் வந்து சும்மா இருந்து கொண்டு எனக்கு உதவி தேவைன்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அப்படியான ஆட்களை கட்டாயமாக ஊக்குவிக்க கூடாதானே, ஏதோ ஒரு முயற்சி ஒன்று வேணும் தானே.
ஓ.
எனக்கா? அப்ப அதுதான் நான் பார்த்தது. இப்ப அக்காக்கெல்லாம் உதவி கிடைச்சா கட்டாயமா பிரயோசனப்படுத்துவாங்க என்ன?
ஓ.
இப்ப அக்காவுக்கு என்ன தேவையா? ஏதாச்சும் உபகரணங்கள் பற்றாக்குறை அப்படி ஏதாவது இருக்கா?
எனக்கு இந்த சட்டியும் இந்த மேசை உண்டு, பெரிய மேசை உண்டு.
ம். ம்.
அப்புறம் இது பால் காய்ச்சுற சட்டி நம்ம நம்மளது இல்லை, அது ஆள்றதை வேண்டி எடுத்து வாடகைக்கு எடுத்து வச்சிருக்கேன்.
அதெல்லாம் இல்லையா? ம். வாடகைக்கு தானா? ம், ம், ம்.
அதான் டிஎஸ் ஆஃபீஸில் கதைச்சேன் நான்.
ம்.
அவங்க சொன்னாங்க இப்போ எலெக்ஷன் முடியட்டும், முடிஞ்ச பிறகு ச சட்டி பால் காய்ச்சுறது.
எதுக்காக? என்னத்துக்காக சட்டி அந்த இதுக்கா?
இப்போ எனக்கு ஐம்பது லிட்டர் காய்ச்சுற மாதிரி பெரிய சட்டி வேணும்.
ம்.
கடையில் போய் கேட்டேன் நான்.
ம், ம். அதான் இப்ப என்னன்னு சொன்னா, ஒரு சிறு தொழில் செய்றவங்களுக்கு அந்த உபகரணங்கள் வாங்கி கொடுத்தா பெரிய ஒரு உதவியா இருக்கும். என்ன?
ஓ.
ஆ, அந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க நான் ஆ, என்ன நான் தெரியப்படுத்துறேன். பார்த்து கொண்டிருக்கிறவங்க அக்காவுக்கு உதவி செய்ய விருப்பமானால் உதவி செய்யலாம். என்ன? ஆ, என்ன சொல்ற அக்கா? அதான் ஆ, உங்களுக்கு வாழ்த்துக்கள். இப்ப அக்கா இன்றைக்கு போடலை போல தயிர்.
இன்றைக்கு போடலை, நான் நேற்று போட்டேன்.
ம். ஆ.
நான் நேற்று போட்டு நாற்பது சட்டி இன்றைக்கு கா போட்டு கொடுத்தேன்.
ம். நாற்பது சட்டி கொடுத்தீங்க. சரி அக்கா, நன்றி. அதான் இதில் வந்து என்ன முக்கியமானதுன்னு சொன்னால் அக்காவுக்கு சட்டி தட் ஆ, என்ன பற்றாக்குறையாக இருக்கு.
பட்டு.
இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிறவங்க இப்போ நீங்கள் சட்டிகள் தயாரிக்கிறீங்கன்னு சொன்னால் அல்லது உங்களுக்கு தெரிஞ்சா கிடைக்கணும்னு சொன்னால் அக்காவுக்கு தேவைப்படுது. Batticaloa வில் என்ன அக்கா கொஞ்சம் குறைவாக எடுக்கலாம்.
ஓ.
அப்போ தொடர்பு கொள்ளுங்க அக்காவை. அக்கா எதுவும் சொல்ல போகிறது இல்லையா? அதான் என்ன சொல்ல போறீங்க உங்களை போன முயற்சியாளர்களுக்கு? ஏதாவது அவங்களுக்கு மூக்கம் வர மாதிரி கதைங்களேன்.
<laughs>
அப்போ நீங்கள் கதைச்சிங்கன்னு சொன்னால் பார்க்குறவங்களுக்கும் அந்த ஆர்வம்ன்றது வரும். எல்லாரும் நல்லா இருக்க தானே வேணும் என்ன?
ஓ.
ம். சொல்லப்போனால் இப்போ நிறைய இடங்கள்ல இப்படி தானே, இப்படி கஷ்டப்படுறாக்கள் ஏதாவது செய்து விற்பனை செய்தால் அதில் வந்து ஒரு ஐம்பது ரூபா குறைங்க, பத்து ரூபா குறைவாங்கன்னு திரிப்பாங்க. ஆனால் பெரிய பெரிய பொருட்கள்னு சொன்னால் அவங்க ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் வச்சாலும் அப்படி அ- அதுல வே- வேலை வேலம் பேசிட்டு இருக்க மாட்டாங்க என்ன?
அது நிற்க மாட்டாங்க.
ஓ.
இப்போ ஒரு சின்ன ஒரு பொருள், இப்போ நான் இந்த இருநூற்றி ஐம்பது ரூபா, என்ன இருநூற்றி ஐம்பது ரூபான்னு இப்போ அவங்களுக்கு விளங்காது.
ம். ஓ, ஆமாம், அதான் விளங்குதானே.
நான் பால் போய் எந்த சொந்த மாடும் இது, எங்கே போய் பால் எடுக்கிறது?
இப்போ இப்போ என்னென்னு சொன்னால் அதை என்னோட கேளுங்க.
ஓ
இப்போ இந்த தயிரை எல்லாரும் இப்போ சொல்லப்போனால் எல்லாரும் வாங்குறாங்க என்ன?
ஓ ஓ
இப்போ சொல்லப்போனால் ஒரு காசுக்காரால் அஹ் தெரியல எனக்கு எப்படி, ஆனால் எனக்கும் சில அனுபவங்கள் இருக்கு.
ஓ
ஆஹ் ஒரு உங்களை போல ஆக்கிட்ட தான் ஒரு இருபது ரூபா குறைங்கல்ல என்னண்டு.
ஓ
இப்போ நீங்கள் அந்த இருபது ரூபா கொடுக்குறதால க என்ன என்ன ஒரு இதுவுமே இது இல்லை.
<laughs>
ஆனால் மற்ற இடங்கள்ல ஒரு சொல்லப்போனால் ஒரு டிவி வாங்க போகிறாங்கன்னு சொன்னால் ஆஹ் பத்தாயிரம் முப்பதாயிரம் ரூபா அப்படியெல்லாம் அதெல்லாம் பார்க்க மாட்டாங்க.
ஆ ஆ
ஏன்னு சொன்னால் அப்படி நடக்குது தானே என்ன?
எனக்கு
இந்த எலக்ட்ரிக்கல் பொருட்கள் மற்ற மற்ற பொருட்களுக்கெல்லாம் ஆஹ் என்ன விலை சொன்னாலும் அவங்க என்ன விலை சொன்னாலும் வாங்கத்தான் வேணும், வாங்கத்தான் வேணும்.
வாங்கத்தான் வேணும்.
ஆனால் இப்படியான சிறு தொழில் செய்கிறவங்ககிட்ட வேலை பேசிட்டு இருப்பாங்க. அதெல்லாம் சரியில்லை தானே. ஆஹ் நீங்கள் வந்து அவங்களோட விலைக்கு சொல்லப்போனால் நீங்களும் நியாயமான விலை தானே, இருநூற்றி எண்பது ரூபா நியாயமான விலையை தான் நிறைய பேரும் கொடுக்குறாங்க.
ஓ.
சரி, ஓகே. எப்படியான ஆட்களுக்கு ஆதரவு கொடுக்கணும். அக்கா ஒன்றும் சொல்கிற மாதிரி இல்லை என்ன?
அதான் இப்போ நீங்கள் பேசுகிற வச்சே நானும் பேசலாம் என்ன? இப்போ உங்கள்ட்ட இருந்தால் நானும் எடுத்து எடுத்துக்கொள்ளலாம் பதில.
ஓ
எதுவும் சொல்ல போகிறது இல்லையா? அக்காட நம்பர்லாம் இப்போ தெரியப்படுத்திட்டு தானே. அக்காவுக்கு ஆதரவு கொடுக்கறதுக்காக எடுப்பாங்க. ஆதரவுன்னு சொன்னால் இப்போ அக்காவுக்கு ஒரு சப்போர்ட் ஒன்று கொடுக்கணும், இந்த சட்டி எங்கே இருக்கணும்னு சொல்லணும். அதுக்கு பிறகு புதிதாக கடை திறக்கிறவங்க அல்லது இந்த தயிர் தேவைப்படுறவங்க அக்கா தொடர்பு கொள்ளுங்க. சரிதானே அக்கா? அப்போ அக்கா ஒன்றும் சொல்ல போகிறது இல்லை. வீடியோ முடிப்போமா? முடிப்போம் என்ன? அடுத்தது நம்மளோட மிஸ்ர நேம் என்ன?
கமல்ராஜ்.
அந்த எக்ஸிபிஷன் அந்த மிஸ் வேணி மிஸ்ஸுக்கு நன்றி சொல்கிறேன்.
ஆ பேணி மிஸ்.
உங்களை தொடர்பு கொண்டாங்களா? வந்து எடுத்து வீடியோ வந்து எடுத்துன்னு கேட்டவையா?
ஓ ஓ வெண்மதி அக்காட்ட கேட்டவ.
ஆ அந்த வேணி மிஸ்ஸுக்கு நன்றி சொல்கிறேன். என்னென்னு சொன்னால் அவன் நிறைய சப்போர்ட் பண்ணுறாவ என்ன, நிறைய சப்போர்ட் பண்ணுறாவோ. நான் நினைக்கிறேன் Batticaloa வில் நிறைய பேர் சிறு சிறு தொழில் செய்கிறவங்க இருக்கிறாங்க. அவைக்கு அறிவுரைகளை சொல்லி அவங்கள விடாமல், சிலாக்கள் சோர்வாக இருந்தாலும் அவைக்கு அறிவுரைகளை சொல்லி அவங்களுக்கு தொடர்ச்சியாக செய்ய வைக்கிறாங்க. அந்த மேனி வேணி மிஸ் என்ன, வேணி மிஸ்ஸுக்கு நான் நன்றி சொல்கிறேன்.
பே பேணி மிஸ்ஸோ
கட்டாயமாக இந்த வீடியோ பாப்பாவோ. ஓகே, நீங்கள் என்ன சொல்ல போகிறீங்க வேணி மிஸ்ஸை பற்றி?
பேணி மிஸ்ஸுக்கு என்ன நாங்கள் நன்றியை தான் சொல்ல வேணும்.
ம் ஆதரவு.
எனக்கு என்ன ஒரு வெண்மதி அக்கா தான் மிஸ்ஸிட்ட அறிமுகமாக்குனவ.
ம்
வெண்மதி அக்காவுக்கும் நன்றியை சொல்லணும். நான் இப்போ அன்று தான் ஃபர்ஸ்ட்டாக வந்தேன்.
ம்
நான் அன்று தான் இந்த இது அன்று தான் ஃபஸ்ட்டாக நான் டிஎஸ்எஃப்சிக்கு வந்தது.
அண்டு தானே வந்து ஆ நாலு வருஷமாக செய்கிறீங்க. அந்த வருஷம்.
இந்த மீட்டிங் வச்சவங்க வச்சதில் வர சொல்லி சொன்னாங்க.
ம் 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 சரி, ஓகே ஓகேவாக்கா, நன்றி, வாழ்த்துக்கள் உங்களுக்கு. இந்த வீடியோ மூலமாக ஏதோ ஒரு நன்மை நடந்தால் எனக்கு சந்தோஷம். சரியாக்கா? சரியா? ஓகே, நாங்கள் முன்னுக்கு போயிட்டு வீடியோ முடிப்போம். நல்லது நடந்தால் சொல்லுங்கள், தெரிவிங்க. சரியா எங்களுக்கு? சரியாக்கா?
நான் கண்ணால் ரைவன்னா கூட நம்பர் எடுக்கணும் எடுக்கணும்னு இப்படி இந்த உதவி இந்த இதுக்கு நான் ஃபோனில் பார்க்குறேன்.
எதுக்கு எப்போ ஹெல்பிங் வீடியோ செய்யக்குள்ளையா?
ஓ ட்ரை பண்ண நான் கேட்டிருக்கேன் ரெண்டு மூணு பேர்கிட்ட, உங்களை இவங்க நம்பர் எடுத்து தாரீங்களான்னு சொல்லி கேட்க அப்படி எடுக்க இல்லாத அவர் நம்பருன்னு சொல்லி நான் என்ன இந்த நீங்கள் உதவி செய்கிறீங்க அப்போ நம்மளும் கைச்சி பார்ப்போமே எனக்கு இந்த சட்டி இதுகளை வந்தது ட்ரை பண்ணேன்.
அப்போல்லாம் ட்ரை பண்ணீங்களா? ஆ எதற்காக அப்போ அந்த டைமில் என்ன தேவைப்பட்டது உங்களுக்கு அப்படின்னு? இப்பயும் நம்ம கேட்டிருக்கோம் தானே. இப்போ அக்காட ஒரு சிறு தொழில் முயற்சிக்காக யாராவது உதவி செய்யக்கூடிய ஆட்கள் இருந்தால் அக்கா நேரடியாக தொடர்பு கொண்டு நீங்கள் உதவி செய்யலாமே என்ன? ஓகே. அப்போ அந்த டைமில் நம்பர் கிடைக்கலையா?
இல்லை ஒருத்தரும் தரல.
நான் ஃபோனில் எல்லாம் போட்டு தானே இருந்த நம்பர்லாம்.
நான் அதில் பார்க்குறேன், நான் உங்களோட நம்பர் இருக்குமெண்டு. ஆனால் நான் பார்த்த வீடியோ வந்து நம்பர் வர இல்லை.
ஆ சரி அக்கா. ஆ சரி, ஓகே. சரி அக்கா, நன்மை நடந்தால் சந்தோஷம். சரியா? அப்போ நாங்கள் விடைபெற்றுக் கொள்கிறோம் உங்களிடமிருந்து. நல்லதே நடக்கட்டும். சரியா அக்கா? சரி. இப்போ அக்காட முயற்சியை நான் உங்களுக்கு அறிமுகப்படுத்திருக்கிறேன். அப்படி முன்னுக்கு போயிட்டு பேசுவேன். இப்போ சுவிஸ் கிராமத்தில் இருக்கிறேன்.
இரண்டாவது வீடியோ சுவிஸ் கிராமத்தில். இப்போ இது போன்ற நிறைய கிளியராக இருக்கா? ம் இது போன்ற நிறைய முயற்சியாளர்கள் இருக்கிறாங்க. அவங்களெல்லாம் நான் ஒவ்வொன்றா அறிமுகப்படுத்துவேன். உங்களோட ஆதரவு தேவை எனக்கு. அதான் எனக்கு சப்போர்ட் பண்ணுறவங்களுக்கு ரொம்பவே நன்றி. தொடர்ச்சி ஆதரவு தாங்க. நிறைய பிளான் இருக்குது, அதை நான் ஒவ்வொன்றா அறிமுகப்படுத்துவேன் என்னோடய வீடியோஸில். கடைசி வரைக்கும் இந்த யூடியூப்பை ஸ்டாப் பண்ணுறதில்லை. நிறைய பேர் யோசிப்பாங்க, இப்போ இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் வச்சுருக்கிறாரு, ஏன் இவர் தொடர்ச்சியாக வீடியோ போடுறாருல்லண்டு. காரணம் ஒன்று இருக்கு. என்ன சொல்கிறேன், ஃபேஸ்புக்கில் கமெண்ட் வரும், என்ன போட்டாலுமே அதுக்கு என்ன சொல்கிறேன்னு தெரியாமல் இருக்குது. இப்போ நான் இந்த சிறுதொழில் முயற்சியாளரை நான் வீடியோ போடுறேன்னு சொன்னால், தம்பி நீ முதலாவது போயிட்டு ஏதாவது ஒன்று செய் என்று சொல்லுவாங்க. அப்போ இப்போ என்னோட ஒரு தனிப்பட்ட வாழ்க்கையில் நடக்கிறது எல்லாத்தையும் வீடியோ மூலமாக தெரியப்படுத்த முடியாதானே. இப்போ கூட நான் ஒரு முயற்சி ஒன்று செய்து கொண்டிருக்கிறேன்னு சொன்னால் அதை நான் உடனடியாக எப்படி நான் தெரியப்படுத்துவேன்? வாழ்க்கையில் வந்து அதை நான் ஒரு முயற்சி ஒன்று செய்கிறேன், அது வெற்றி அடைஞ்சால் தான் நான் ஒரு சந்தோஷ தருணத்தை நான் உங்களோட நான் தெரிவிப்பேன். அதுதான் அப்படி என்னத்துக்கு போடுறாங்க, நம்மளை தாழ்த்தணும் பண்ணுறதுக்காக தான் போடுறாங்க. அப்படி ஒருபோதும் நான் சோர்வடைய மாட்டேன். ஒரு வருடத்தில் இருபத்தையாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ் தனியாக எடுத்த எனக்கு அடுத்த என் வாழ்க்கையில் என்னென்ன செய்யணும்னு தெரியும் தானே, எனக்கும் ஒரு அறிவு ஒன்று இருக்கு தானே. அவ்வளோ என்ன அக்கறைன்னு தெரியல என் மேலே. தம்பி நீ முதலாவது நீ வேலைக்கு போண்டு. இப்போ என்ன சொல்கிறேன், இப்போ நான் நான் சந்தோஷமாக தான் இருக்கிறேன். என்னென்னு சொன்னால் நான் முயற்சி செய்து கொண்டிருக்கிறேன். நம்ம ஒரு முயற்சி செய்ய செய்யத்தான் நம்மளுக்கு என்ன வந்து கொண்டிருக்கும் சந்தோஷம்னு சொன்னால் அதுதான். இப்போ நம்ம ஒரு விடயம் வந்து நம்ம செய்கிறோம்னு சொன்னால் வெற்றி பாதையில் போகணும் என்று நம்ம ஒவ்வொரு நாளும் முயற்சி செய்கிறோம் தானே. ஓகே, அதான் நீங்கள் இந்த வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற பார்த்து கொண்டு முயற்சிகளை செய்யுங்க. யார கதையும் கேட்காதீங்க என்று நான் சொல்கிறேன். ஓகே, ungalil oruvan யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண பார்த்து கொண்டிருக்கீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகே, அடுத்தடுத்து நான் நிறைய விஷயங்களை நான் உங்களோட நான் பேசுகிறேன். முடிந்த அளவுக்கு ஆதரவு தாங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். ungalil oruvan நான்.